சங்க காலத்தில் தமிழர்கள் ஐந்திணையாகவும் நானிலத்தவர்களாகவும் வாழ்ந்து வந்தனர். குறிஞ்சி குறவர் வேடர், முல்லை இடையர் ஆயர், மருதம் பள்ளர் உழவர், நெய்தல் பரவர் மீனவர். இந்த நானில மக்களே தாம் வகித்த இடம்பெயரால் குறவர், இடையர், பள்ளர், பரவர் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களுடைய தொழிற்பெயரால் இவர்கள் வேடர், ஆயர், உழவர், மீனவர் என்றும் அழைக்கப்பட்டனர். குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். பாலை என்பது நிரந்தர நிலமல்ல. அது வேனிற் காலத்தில் வறண்ட குறிஞ்சி மற்றும் முல்லை நிலமே. எனவே பாலை என்பதை திணை சார்ந்த வகைப்படுத்தினர் சங்ககால புலவர்கள். பாலை என்பது குறிஞ்சி மற்றும் முல்லையின் வேனிற்கால தோற்றம் என்பதால் குறிஞ்சியில் வாழ்ந்த வேடரும் முல்லையில் வாழ்ந்த ஆயரும் தனது வறுமையை போக்க வழிப்போக்கரையும் வணிகரையும் அடித்து கொலை செய்து கொள்ளை செய்யும் முரட்டு குணம் கொண்ட கொடியவர் ஆனர். தாங்கள் கொள்ளையடிப்பதற்காக வைத்திருந்த அம்பை வைத்து எய்ததால் எயினர் என்றும், கொடுமை செய்து கொலை செய்ததால் கொடியவர் என்பதன் அடிப்படையில் மறவர் என்றும், களவாடியதால் களவர், கள்ளர் என்றும் பெயர் பெற்றனர். கொடிய வறட்சியான பாலைக்காடுகளும் சிறு சிறு கரடுமுரடான குன்றுகளுமே இந்த கொள்ளை கூட்டத்தினர் வாழ்ந்த பகுதியாகும். பின்னணியில் இதை பாலை என்றனர் வரலாற்று ஆய்வாளர்கள்.